Hi friends, welcome to nittin's home. நம்ம சேனலில் இன்றைக்கி முட்டை வேக வைக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முட்டையை எப்படி உடையாமல் வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் முட்டை வந்து மெதுவாக வைங்க. நம்ம வைக்கும்போதே வேகமாக வச்சிட்டோன்னா முட்டை அதுலேயே கிராக் ஆகிடும். அந்த மாதிரி கிராக் ஆச்சுனாலே பாதி முட்டை உடஞ்சி உடஞ்சி வெளியில் வந்துடும். பாருங்கள், முட்டை வைக்கும்போது மெதுவாக வைங்க. பத்தாததுக்கு நீங்கள் அந்த பாத்திரம் எடுக்கிறது எத்தனை முட்டை வேக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கரெக்டாக ஃபிட் ஆகுற மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் முட்டை இங்கிட்டும் இங்கிட்டும் ஆடாமல் இருக்கும். கரெக்டாக ஃபிட் ஆச்சுன்னா கொஞ்சம் உடையாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு வைக்கும்போதே உங்களுக்கு தெரியும், அதுலேருந்து ஏர் பபிள்ஸ் அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா முட்டை உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ நான் வைக்கும்போது எந்த ஏர் பபிள்ஸும் வரல. இப்போது இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் பவுடர் சால்ட்டு தான் சேர்க்குறேன். நீங்கள் கல் உப்பு இருந்ததுன்னா கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுறதுனாலையும் உப்பு சேர்க்குறதுனாலையும் முட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். உடையிறத மோஸ்ட்லி அவாய்ட் பண்ண முடியும். அது மாதிரி ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்பில் வைக்காதீங்க. பாத்திரத்தில் முட்டையெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பில் வைங்க. அடுப்பில் வச்சு வேக வைக்கும்போது ஃப்ளேம் வந்து ரொம்ப சிம்மில் வச்சு வேக வைங்க. பாருங்கள், நான் சிம்மில் வச்சு வேக வச்சேன். ஒரு 7 to 8 நிமிஷம் வச்சேன். முட்டை வெந்துருச்சு. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போது முட்டையெல்லாம் வேக வச்சு எடுத்துட்டு நான் இதுக்கப்புறமா சூடான தண்ணியிலேருந்து மாற்றிட்டு நார்மல் வாட்டரில் நீங்கள் முட்டையை வச்சுருங்க. ஏன்னா சூடான தண்ணியில் வச்சு தோலோடு உரிச்சோன்னா தோல் வந்து உரியாது, ரொம்ப ஒட்டிகிட்டே இருக்கும். அதை எடுத்து நீங்கள் கொஞ்சம் நார்மல் வாட்டரில் போட்டிங்கன்னா தான் தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், நான் மாற்றிட்டேன். மாற்றிட்டு நார்மல் வாட்டரில் வச்சுட்டேன். நார்மல் வாட்டரில் ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க.